Hi, good morning, my dear beautiful people, my dear beautiful viewers, and my dear beautiful teachers. வழக்கம் போல தான் எட்டு வயதுக்கு கீழே இருக்கக்கூடிய குழந்தைகள் உத்தமமானவர்கள். அவர்களை பத்திரமாக பார்க்க வேண்டியது பெற்றோர்கள், குருக்கள், அரசாங்கம், ஆசிரியர்கள், மேதைகள், யாராக இருந்தாலும் சரி, அந்த எட்டு வயதுக்கு கீழே இருக்கக்கூடிய குழந்தைகள் உத்தமர்கள். அப்போதே அவங்களுடைய ஆட்டிடியூட் கடைசி வரைக்கும் அவங்க இப்படி தான் வாழணுன்ற அந்த கொள்கையை, சித்தாந்தத்தை அவர்களாக ஒன்று வளர்த்து கொள்ள வேண்டும். அல்லது நாம் அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்து அதில் இருந்து அவர்கள் விலகி விடாமல், சிதறி விடாமல், பதறி விடாமல், ஆட்டு மந்தையில் இருந்து ஒரு ஆடு தப்பித்தால் என்ன வரும், என்ன ஏற்படும்? அப்படித்தான் பெற்றோர்களை தயவு செஞ்சு பிள்ளைகளை நன்றாக பார்த்துக்கொள்ளுங்கள். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், குழந்தைங்களுக்காகட்டும் பெரியவங்களுக்காகட்டும் யாருக்காகட்டும், டபிள்யூ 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 மூணு டபிள்யூ இருக்குது. அந்த மூணு டபிள்யூ என்ன உங்களுக்கு எல்லாருக்கும் நல்லா தெரியும். டபிள்யூ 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 டாட் சொல்கிறாங்களே, ஆமாம், ஒரு டபிள்யூ ஆறு, நியூமராலஜி படி ஒரு டபிள்யூ என்பது ஆறு என்றால் மூன்று டபிள்யூ ஆறு ஆறு ஆறு. That means what? சாத்தான். ஆறுனா சாத்தான். கிறிஸ்துவர்கள் மூணு ஆறை வந்து சாத்தான் என்று அதை வந்து ஒதுக்கி தள்ளுறாங்க. பட் அந்த சாத்தான் தான் என்னது, இந்த வெப்சைட் அப்படின்றது, இணையதளன்றது, வலைதளம் அப்படின்னு சொல்கிறது. அப்படிப்பட்ட ஒரு சாத்தான், அப்படிப்பட்ட ஒரு சாத்தான் உலகத்தில், அப்படிப்பட்ட ஒரு இணையதளத்தில், அப்படிப்பட்ட ஒரு வலைதளத்தில் ஒட்டுமொத்த உலகமும் இன்னைக்கு போயிட்டு அந்த ஆமாம் நரகத்தில், அதாவது நரகம், நரகம்னு சொல்லு, இல்லை வேறு சுடுகாடுன்னு சொல்லு, இல்லை வேறு என்னமோ பாதாளம் சொல்லு, ஏதோ ஒன்று சொல்லுங்க, அந்த மாதிரி அதில் போய் எல்லோரும் சிக்க கொண்டார்கள். அதிலிருந்து அவர்கள் விடுபட வேண்டும். அது வந்து எப்படி விடுபட முடியும்? அதெல்லாம் விடுபட முடியும். அது போய் சிக்கி கொண்டாங்க. நீங்கள் சிக்கி கொள்ள வேண்டும் என்பதற்காக தானே இதெல்லாம் வந்து அப்ரூவல் பண்ணியிருக்காங்க. அதுக்கு தானே கை கவர்மெண்ட்டாக அது இதெல்லாம் சைன் பண்ணி ஒப்பந்தத்தை ஃபில் பண்ணி கரெக்ட் பண்ணி எல்லாம் கமிஷன் காசுக்காக எல்லாம் பண்ணிட்டாங்க. ஸோ what, இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் யாரும் அவங்களுக்கு முக்கியம் இல்லை, பணம் மட்டும்தான் முக்கியம். ஏன் உங்களுக்கு அதுதானே முக்கியம்? உங்களுக்கு அதுதானங்க முக்கியம். பணத்துக்கு பின்னால் தானேங்க ஓடுறீங்க. குணத்துக்கு பின்னால் யாருங்க போகிறீங்க? எல்லாரும் குணத்துக்கு பின்னால் ஓடுறதை நிறுத்திட்டீங்க, பணத்துக்கு பின்னால் ஓட ஆரம்பிச்சிட்டீங்க. அவசரம் அவசரம் ஓடிட்டே இருக்கீங்க. ரோடே கதி ஆகிட்டீங்க. அந்த ரோடு தான் உங்களுக்கு வருங்காலத்தில் சுடுகாடாக மாறப்போகுது. எஸ், ஸோ இப்போ நம்ம அது உள்ளார போவோம். அப்போ இந்த ஆமாம் ஆமாம் அந்த ஒட்டுமொத்த எல்லாருமே மக்கள் எல்லாருமே ஒட்டுமொத்த இந்த அந்த சா அந்த சாத்தான் என்ற அந்த உலகத்தில் போயிட்டான். அந்த உலகத்தில் வந்து எப்பா எத்தனை வகையான எத்தனை வகையான ஏமாற்றுதல் வேலைகள், எத்தனை வகையான பிஸ்னஸ், எத்தனை வகையான கவர்ச்சி வார்த்தைகள், இதை வாங்கிக்கோ அதை வாங்கிக்கோ, கல்யாணம் மாப்பிள்ளை மாப்பிள்ளை வேணுமா பொண்ணு வேணுமா, இந்த காயின்ஸ் கலெக்டர்ஸ் சொல்லிட்டு ஒரு மேட்ரு, காயின் கலெக்டர்ஸ் சொல்லிட்டு அது வேறு இப்போ புதுசாக அவங்க கிளப்பிட்டுங்கிறானுங்க. எங்கள் கவர்மெண்ட் அடிச்சு அடிச்சு கொடுக்குது பப்ளிக்கில் எல்லாரும் அது புழக்கத்தில் வச்சுருக்காங்க. எங்கிட்டையும் அந்த அஞ்சு ரூபா இருக்குது, உங்கள்கிட்டயும் அது அஞ்சு ரூபா இருக்குது, இவங்ககிட்டையும் இருக்குது, எல்லாருக்கிட்டையும் இருக்கக்கூடிய அஞ்சு ரூபாய்க்கு அஞ்சு லட்ச ரூபா கொடுக்குறேன்றானே, நீ வந்து பதிவு பண்ணிக்கோன்றான், நான் வாங்கிக்கிறேன்றான், பையிங் செல்லிங்லாம் சொல்கிறான். இது தப்புன்னு தெரியலையா உங்களுக்கு? இது எவ்வளோ பொய் இருக்குன்னு உங்களுக்கு தெரியலையா? ஆ இந்த காயினை வந்து நீங்கள் ஃபோட்டோ எடுத்து அவங்க வெப் அவங்க சைட்டில் போய் நீங்கள் அதை வந்து பதிவு பண்ணிங்கன்னா அந்த பதிவை பார்க்குற யாரோ ஒரு பையர் எப்பயோ என்றைக்கோ ஏதோ ஒரு நாள் வருவான். அது வரைக்கும் அது அங்கே தான் இருக்கு. அவன்லாம் வாங்க மாட்டான், அவன்லாம் வாங்கிக்க மாட்டான். ரெண்டாவது இன்னொரு விஷயங்க, இங்கே செல்லர்ஸ் தான் அதிகமாக இருக்காங்க, பையர்ஸ் கிடையாது. எல்லாருமே விற்கிறதுக்கு தான் இருக்காங்க, வாங்குறதுக்கு ஒருத்தனும் கிடையாது. ஸோ நல்லா கவனிங்க, சிந்தித்து பாருங்கள். வெப் இந்த சைட், இந்த இணையதளம், வலைத்தளம், இட்ஸ் நரகம். இது உங்களை வந்து கண்டிப்பாக, ஆமாம், அது ஒரு கொள்ளைக்கார ஒரு கொள்ளை கூட்டம் தான். இந்த வெப்புன்றதே ஒரு கொள்ளை கூட்டம் தான். அந்த கொள்ளை கூட்டத்துக்குள்ளார போய் நீ எந்த ஒரு நல்ல விஷயத்தையும் பண்ண முடியாது. என்ன மாதிரியே ஏதோ புலம்பிக்கிட்டு இருக்கிறான், ஏதோ அவங்க போட்டு விட்டுறாங்க, அவ்வளோதான். அந்த மாதிரி சரி பார்த்துங்க. ஆமாம், அந்த அது உள்ள கொய்தோ கொய்தோ தான். நீங்கள் ஒன்ஸ் நீ இந்த நீ இணையதளம், வலைதளம், வெப்சைட் உள்ள போயிட்டீங்கன்னா you are just you are dead, அவ்வளோதான். ஸோ பார்த்துங்க. ஸோ இது வந்து அரசாங்கம் வந்து இதெல்லாம் கொள்ளை கூட்ட கொள்ளை கூட்டத்தாரின் அந்த அரசாங்கம்னு சொல்லலாம். எதை? இந்த வெப்பை வெப்பை தான் இணையதளத்தை கொள்ளை கூட்ட கொள்ளை கூட்டத்தின் ஒரு வந்து என்னது அரசாங்கம். அது நரகம். ஆமாம், மிகப்பெரிய ஒரு நரகம். அதெல்லாம் எவ்வளோ ஆன்லைன் கேம், அது இது லொட்டு லொசு, எவ்வளோ பேர் செத்து போகிறான், தற்கொலை பண்ணிக்கிறான், எவ்வளோ பேர் ஏமாந்து போகிறான். ஒரு பொண்ணு சும்மா ஒரு ஃபோட்டோவை போட்டு ஏமாற்றி அவங்ககிட்ட முப்பது லட்சம் நாற்பது லட்சம்னு ஃபேஸ்புக்கில், ட்விட்டரில், அதில் அப்புறம் என்ன இன்ஸ்டாவில் நம்ம டெய்லி டெய்லி பார்க்குறோம். நிறைய தற்கொலைகள்லாம் நடக்குது. ஸோ ஜாக்கிரதை, தயவு செஞ்சு அது உள்ளே போகாதீங்க. போய் சிக்கிக்கிட்டிங்கன்னா வெளியே வர முடியாது, செத்து தான் போகணும். நிறைய கண்ட்ரீஸில் நெட்ஒர்க்கெல்லாம் அலௌடு இல்லை. ஏதோ நிறைய கண்ட்ரீஸில் நெட்ஒர்க் சினிமாலாம் என்ட்ரே ஆகக்கூடாது அந்த நாட்டுக்குள்ளார. அப்படிலாம் இருக்குது, நாடுகள் இருக்குது. ஆமாம். ஸோ அப்படிப்பட்ட இந்த என்னது இது, அதாவது பாருங்கள், டபிள்யூ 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 ஆறு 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 சாத்தானின் உலகம் இது. ஆமாம், வலை என்கிற வலைதளம் அல்லது இணையதளம். இப்போ ஒட்டுமொத்த கொய்தோ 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 குரூப் அது, அவ்வளோதான். புரியுதுங்களா? கொள்ளைக்கார கூட்டங்களின் அது ஒரு உலகம், கொள்ளைக்கார கூட்டம் அது. ஆமாம், அந்த உலகம். அப்புறம் அந்த சோறு வடிக்கிற தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அது சோறு வடிக்கிற தண்ணி இருக்குங்க, சோறு சாப்பிடுமா கஞ்சி, அது வீணாகலாம். ஆனால் ஏழைகள் கண்ணீர் இருக்கே, அது ஒரு நாளும் வீணாகாது. அது புரிச்சுங்க. ஏழைகளுடைய நாம் சோறு வடிக்கிற தண்ணீர் இருக்குல்ல, அது கஞ்சி தண்ணீர், அது வீணாகும். ஆனால் ஏழைகளின் கண்ணீர் ஒரு நாளும் வீணாகாது.
அதுதான் நான் சொல்ல வரேன். ஏழைகளுடைய கண்ணீரை இந்த வெப்தளம், இந்த வெப்சைட், இந்த இணையதளம், இந்த வலைத்தளம் அவனை ஒட்டு மொத்தம் அவங்ககிட்ட இருக்கிற மயிரை கூட விட்டு வைக்க மாட்டேங்குது. மொத்தத்தையும் புட்டிங்க அவனை தற்கொலையில் கொண்டு போய் நிறுத்துகிறது. இதெல்லாம் பாவம், பாவத்தின் சம்பளம் மரணம். அதை மட்டும் நீங்கள் மறந்து அதை மறந்துட்டு தான் நீங்கள் தான் போறீங்களே, வேகமாக போறீங்க. சரி, அந்த மாதிரி அந்த மாதிரி மிகப்பெரிய ஒரு கஷ்டமான ஒரு விஷயம் அது பார்த்துக்கலாம். ஆமாம், ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, இந்த பூமி இருக்குத, இந்த பூமி வந்து என்னதான் நிலவை பார்த்தாலும் சரி, நிலவை வந்து காதலித்தாலும் சரி, நிலவை வந்து தன் சொந்தம் என்று சொல்லவே முடியாது. அது வானத்துக்கு தான் சொந்தம். எதுக்கு சொந்தம்? நிலவு வந்து யாருக்கு சொந்தம்? வானத்துக்கு சொந்தம். நீ நிலவை காதலிக்கிற, ஆமாம், நிலா நிலா ஓடிவா, நில்லாமல் ஓடிவாலாம் அதெல்லாம் ஒன்றும் வராது. பூமி பார்க்கலாம், பார்த்து பார்த்து ரசிக்கலாமே தவிர, ஆனால் நிலா யாருக்கு சொந்தம்? வானத்துக்கு தான் சொந்தம். அந்த மாதிரி தான் உண்மையானவர்கள் இயற்கைக்கு சொந்தம், பொய்யானவர்கள் நரகத்துக்கு சொந்தம். Very simple. உண்மை காலம்பூரா கஷ்டத்தை கொடுத்து லாஸ்டில் இன்பத்தை கொடுக்கும். பொய் சீக்கிரமாக இன்பத்தை கொடுத்து சீக்கிரமாகவே ஒன்று காலி பண்ணிடும். அதுதான். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னாக்க, நியாயத்துக்கு ஆமாம், நியாயத்துக்கு குறுக்க யார் ஒருவர் நின்னாலும் இயற்கை கண்டிப்பாக விடாது. நியாயத்துக்கு குறுக்க யார் ஒருத்தவங்க நின்னாலும், யாராக இருந்தாலும் சரி, இது எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, ஆண்டவனே இருந்தாலும் சரி, இயற்கை வந்து சும்மா விடாது. பாவத்தின் சம்பளமாகிய மரணத்தை ஆமாம் இயற்கை தனது தீர்ப்பாய், தனது ஜட்ஜ்மெண்ட்டை கண்டிப்பாக தரும். அதனால இயற்கைக்கு பயந்து வாழுங்கள், இயற்கையை அண்டி வாழ கற்றுக்குங்க, இயற்கையை சொந்தமாக்கி கொள்ள விரும்பாதீங்க. பூமி வானத்தை நிலவை பார்க்கலாம், சொந்தமாக்கி கொள்ள நினைக்கக்கூடாது. ஏனென்றால் அது வானத்திற்கு சொந்தம். அப்படித்தான் இயற்கைக்கு நாம் சொந்தம், இயற்கை நமக்கு சொந்தம் இல்லை. ஜாக்கிரதையாக இருங்க. இயற்கைக்கு தான் நாம சொந்தம், இயற்கைக்கு தான் நாம சொந்தம், இயற்கை நமக்கு சொந்தம் இல்லை. அதனால் அதுக்கிட்ட மரியாதையாக நடந்துக்கணும். அதை வந்து ஆமாம் வே வேட்டையாடுறது, அந்த அந்த ஆமாம் அந்த மரம் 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 மண் கிண்ணு தங்கம் கிங்கம் கனிமங்கள் தனிமங்கள் இதெல்லாம் சூறையாடுறதெல்லாம் அதுக்கிட்டேயே திருப்பி கொடுத்துட்டா ஒருவேளை இந்த பேரிடர்களில் இந்த சண்டை நாட்களில் வாரே வேணான்ற நான் சண்டையே இருக்கக்கூடாது, சண்டையே இல்லாத ஒரு உலகம் வேண்டும். ஒரே குலம் ஒருவனே தேவன் என்ற கொள்கைகள் சித்தாந்தங்கள் தான் உன்னை வாழ வைக்கும், சிந்திக்க வைக்கும். சரி, ரைட்டு, ஓகே, ரைட்டு, இப்போ வந்துடுவோம். அப்புறம் வழக்கம் போல் நம்மளுடைய எம்ஜிஆர் பாடல் ஒன்று, தாழம்பூ என்ற ஒரு படம், அருமையான ஒரு படம் தாழம்பூ, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் வெளிவந்த படம்.
டைரக்டர் ராம்தாஸ் அவர்கள் டைரக்ட் பண்ணார். அதே நேரத்தில் வந்து தண்டாயுத பாணி ஃபிலிம்ஸ் அவங்க அந்த படத்தை தயாரித்தாங்க. டைரக்டர் ராம்தாஸும் அண்டு தண்டா தண்டாயுதபாணி ஃபிலிம்ஸும் அந்த படத்தை வந்து தயார் பண்ணாங்க. எம்ஜிஆர் அண்டு கேஆர் விஜயா வந்து ஆக்ட் பண்ணி நிறைய நடிகர்கள் இருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு ரிலீஸ் ஆன படம். கே வி மகாதேவன் அவர்களை இசையமைத்திருக்கிறார். டிஎம்எஸ் அவர்கள் இந்த பாடலை பாடி இருக்கிறார். வாலி அவர்கள் பாடலாசிரியர் இந்த பாட்டை எழுதியிருக்கிறார். ஆச்சுங்களா? படம் பேர் வந்து தாழம்பூ. பின்னால் உங்களுக்கு அங்கே நான் போடுவேன். ஸோ இந்த இதில் வந்து ஒரு ஒரு ரொமான்ஸ்னு வைங்களேன், காதல், திருமணம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா? இந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து எப்படின்னு கேட்டால், ஒரு பெண்ணை, ஆமாம், ஒரு ஆணை, ஒரு பெண்ணோ ஒரு ஆணோ முதல் முதல்ல ஒரு அவங்க ஃபர்ஸ்ட் முதல் முதலாக எங்கேயோ பார்க்குறாங்க, எங்கேயோ முடி சந்துலேயோ இல்லை மூர் மார்க்கெட்லேயோ எங்கேயோ ஒரு இடத்துல அவங்க அவர் இந்த விழியும் விழியும் சந்திக்கும் பொழுது அவர்களுடைய அந்த ஆமாம் வாட் அந்த ஃபாலோ தொடங்கிடும். அந்த ஃபாலோ பொய்யான ஃபாலோ தான். அந்த அதில் உண்மை இருக்காது. என்னதான் விழிகள் விழிகளும் சந்தித்தாலும், ஆமாம், அவளும் நோக்கினால் அவனும் நோக்கினால் என்ன நோக்கினாலும் அங்கே உண்மை மறைக்கப்பட்டு விடும். பொய்யான போலியான முகம் மட்டுமே, விழி மட்டுமே அங்கே பேசி கொண்டிருக்கும். அது அப்படியே நட்பாக மாறும், காதலாக மாறும், கல்யாணமாக மாறும், என்னமோ கூட ஆகும், ஒன்றுமே நடக்காமல் போயிடும். ஆமாம், இவன் அன்னைக்கே கூட பிளவு ஏற்படும், சண்டை ஏற்படும், பிரச்சனைகள் ஏற்படும், என்னென்னமோ ஏற்படும். பட் முதல் முதலாக ஒரு ஆணும் பெண்ணும் சந்திக்கும் பொழுது அவர்களுக்குள் போலி பொய் உள்ளே பூந்துடும். அதுக்கு முன்னாலேயே இருக்கும். பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்து பொய்யிலே மடிவது தான் மனித இனம். பொய் இல்லாமல் ஆமாம் வெறும் மெய்யாக வாழவே முடியாது. ஸோ இது வந்து என்னன்னா ஒரு தம்பதியருக்காக தான் இது. ஒரு தம்பதி வந்து எப்படி இருக்க வேண்டும் என்றால், ஒரு கண்ணாடி இருக்குல்ல உங்கள் வீட்டில் கண்ணாடி, அந்த கண்ணாடிக்கு முன்னால் தினம் ஒரு பத்து நிமிஷம் போய் நின்று அதுக்கிட்ட நீங்கள் பேசி பாருங்களேன். அதில் உங்கள் உருவம் தான் தெரியும். அந்த கண்ணாடியில் வேறு உருவம் தெரிய போகிறதில்ல, உங்கள் உருவம் தான் தெரியும். அது உங்கள் மனசாட்சி தானே. டெய்லி பத்து நிமிஷம் அதுக்கிட்ட பேசுங்க. நீங்கள் யார், என்ன, எதற்காக இந்த வாட் இந்த பிறப்பு, எதை நோக்கி நம்ம செல்ல போகிறோம், எப்போ இறக்க போகிறோம், இந்த மாதிரி விஷயங்களை நம்ம அதிகம் அந்த கண்ணாடியில் பேசி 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 வரும்பொழுது உண்மையாக நீங்கள் ஒரு ஞானி ஆகிடுவீங்க. பெருசாக உங்களுக்கு இந்த பொய், இந்த போலி வாழ்க்கை, இந்த ஆடம்பர வாழ்க்கை, இந்த பகட்டு, இந்த இந்த பகட்டு உலகம் எல்லாமே வந்து ரொம்ப சர்வ சாதாரணமாக தெரியும். எல்லாமே வேஸ்ட்டாக தெரியும், எல்லாமே குப்பையாக தெரியும். எல்லா எல்லா இன்பமும் இங்கேயே இருக்குதுன்னு புரிஞ்சுப்பீங்க. நம்மகிட்டயே எல்லா இன்பமும் இருக்குது, எல்லாமே அது வந்து நமக்கு புரிஞ்சுக்கும். ஸோ இந்த மாதிரி அந்த மாதிரி தான் இது இன்றைக்கி பண்ணுங்க. இந்த காதல், திருமணம் எல்லாமே ஒரு கண்ணாமூச்சி விளையாட்டு தான். ஆமாம், அது கண்ணை கட்டிக்கிட்டு இருக்கும்போது த்ரில்லிங்காக இருக்கும். அந்த கட்டை அவுக்கும் பொழுது எல்லாமே பொய்யான விஷயங்கள் எல்லாமே கண்ணுக்கு முன்னால் வந்துடும், காட்சி கொடுக்கும். அப்போ வந்து அந்த மனசு அந்த மறுபடியும் பூலகத்தாரோடு ஒன்றாக ஒன்றாக இணைந்து விடும். குற்றம் குறை எதுவுமே பார்க்காது. குற்றவாளிகள் யார் என்று அதுக்கு தெரியாது. குற்றவாளியாக இருந்தாலும் அவரை நோக்கி அவர்களுடைய பயணம் தொடரும். அந்த மாதிரி அப்போ அந்த கண்களை கட்டிக்கொள்ளும் போது த்ரில்லிங்காக இருக்கும். ஆனால் அந்த கண்களை அந்த கண்களில் இருந்து கட்டு அவிழ்ந்த உடனே எல்லாமே பொய்யாகி விடும். எல்லாமே பொய்யான, எல்லாமே பொய் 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 பொய். அப்படிப்பட்ட இந்த பொய்யான உலகத்தில் இந்த பொய்யான உலகத்தில் முதல் முதலாக ஒரு ஆணும் பெண்ணும் சந்திக்கும் பொழுதே அவங்களுடைய அந்த பொய்யான நட்பு, காதல், கீதல், கல்யாணம் கல்யாணம், பிரிவு, பிளவு, டைவர்ஸ், கீவர்ஸ் எல்லாமே தொடங்கி விடும். ஸோ இப்படி விழி விழிகளால் சந்திக்கும் போதே தொடங்கி விடுகிறது. நட்பாக தொடங்கி காதல், கல்யாணம், குழந்தைகள், பிரிவு, பிளவு, கொலை, மரணம், இப்படியே அவர்களுடைய பூலோக வாழ்வானது கடைசி வரைக்கும் உண்மை இல்லாமல் பொய்யாகவே போலியாகவே கண்டும் காணாமலும் மறைத்தும் அப்படி ஒரு ரகசிய உலகம் அவங்களுக்குள்ளார இருக்கும். அந்த அவர்கிட்டயும் இருக்கும், இவருக்கிட்டையும், எல்லார்கிட்டையுமே இருக்கும். ஆமாம், திருமண தம்பதிகள் மட்டும் இல்லை, எல்லாருக்குமே ரகசிய என்றும் இருக்கும். அப்படியே அந்த பொய்யிலேயே வளர்ந்து பொய்யிலேயே வளர்ந்து அப்புறம் அந்த அப்படியே அந்த பொய்யிலேயே இறந்து போகிறது தான் வாழ்க்கை. ஸோ இந்த பொய் ஒழிந்து விட வேண்டும் என்றால் தினமும் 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 ஒவ்வொரு நாளும் ஒரு பத்து நிமிடம் கண்ணாடிக்கு முன்பு நீங்கள் நின்று உங்கள் உருவத்தை பார்த்து உங்கள் உருவத்துக்கூட்ட நீங்கள் பேசுனீங்கனாக்கா வெரி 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 குயிக்லி நீங்கள் ஒரு ரிலாக்ஸேஷனுக்கு வருவீங்க. சார் அதனால் சாதனை இதெல்லாம் ஒர்க் பண்ணுறது, நீ கார் வாங்கிடுவேன், பங்களா வாங்கிடுவேன் நான் சொல்ல வரல. நிம்மதியை வாங்கி விடுவேன். நிம்மதி இருக்குல்ல, அமைதி இருக்குல்ல, அதை வாங்கி விடுவேன். ஸோ அருமையான ஒரு விஷயம். ஸோ நம்ம எம்ஜிஆர் பாடலுக்கு போகலாம். எம்ஜிஆர் பாடலும் அதை தான் அறிவுறுத்துகிறது. பொய்யிலே இந்த மாதிரி விஷயந்தான். இந்த பொய்யான வாழ்வு, இந்த பொய்யான உலகம், இந்த இதை தவிர்த்து வாழ வேண்டும் என்றால் கஷ்டம்தான். பட்டு அதுலேருந்து தப்பிச்சு தப்பிச்சிக்கின்னு வாழ முடியும். அதில் தப்பிச்சுக்கிறது சின்ன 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 அப்படி வந்து what is it resolutions, அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம்லாம் போட்டு அப்படியே பிளாக் பண்ணி பிளாக் பண்ணி பிளாக் பண்ணி பிளாக் பண்ணி பிளாக் பண்ணி அப்படியே வாழ முடியும். ஸோ அந்த டபிள்யூ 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 ஆறு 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 சாத்தான் உலகம், அந்த சாத்தான் உலகத்திலேருந்து விடுபடுறதுக்கு உங்களால் என்னெல்லாம் செய்ய முடியுமோ அதெல்லாம் செய்யுங்க. அதெல்லாம் நீங்கள் செய்யலைன்னா கடைசி வரைக்கும் அப்படியே தான் வாழ வேண்டியது வரும். ஸோ ஓகேவா, நம்ம அப்படியே பாடல், அற்புதமான ஒரு பாடல். படம் பெயர் நான் சொன்னது போல தாழம்பூ. எம்ஜிஆர் அவர்களும் கே ஆர் விஜயா அவர்களும் நடித்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் ரிலீஸ் ஆன படம். டைரக்டர் ராம்தாஸ், அப்புறம் அதுதான் டைரக்டர், அப்புறம் அவரும் தண்டாயுதபாணி ஃபிலிம்ஸ் அவங்க சேர்ந்து அந்த படத்தை வந்து டைர தயாரித்தாங்க. கே வி மகாதேவன் வந்து இசையமைச்சிருக்கார். வாலி வந்து பாடல் ஆசிரியர். ஆமாம், ரொம்ப அருமையான ஒரு விஷயம். நிறைய பெரிய பெரிய நிறைய நடிகர்கள் இருக்காங்க. ஸோ அது அந்த பாட்டு அப்படியே அந்த பாட்டுக்குள்ளே நம்ம போவோம் போகலாமா? எல்லாருக்குமே இந்த பாட்டு பொருந்தும். இந்த காலத்துக்கு கூட பொருந்தும். அந்த காலத்துக்கே பார்த்தீங்கன்னா அந்த காலத்துலேயே எவ்வளோ இப்படிலாம் இருந்திருக்கு, இந்த காலத்துலேயும் அப்படி தான் இருக்குது. ஸோ அருமையான ஒரு கருத்துள்ள ஒரு பாடல் என்பதை மட்டும் மறந்து விடாதீர்கள். அதனால் பாருங்கள்.
எங்கே போய்விடும் காலம்,
எங்கே போய்விடும் காலம், அது என்னையும் வாழ வைக்கும்.
அது என்னையும் வாழ வைக்கும். நீ இதயத்தை திறந்து விட்டால் அது உன்னையும் வாழ வைக்கும். அருமையான வரிகள் இல்லை? எங்கே போய்விடும் காலம், அது என்னையும் வாழ வைக்கும். நீ இதயத்தை திறந்து விட்டால் அது உன்னையும் வாழ வைக்கும். உள்ளதை சொல்லி நல்லதை செய்து வருவது வரட்டும் என்றிருப்போம். உள்ளதை சொல்லி நல்லதை செய்து வருவது வரட்டும் என்றிருப்போம். கண்ணீரெல்லாம் புன்னகையானால், கண்ணீரெல்லாம் புன்னகையானால், ஆமா, கரவையின் வழியே நின்றிருப்போம். கண்ணீர் எல்லாம் புன்னகையானால் எப்படி? கண்ணீர் எல்லாம் புன்னகையானால் கடமையின் வழி நின்றிருப்போம். எவ்வளோ கண்ணீர் கண்ணீர் இல்லாத ஒரு வாழ்வை காண முடியாது. எல்லோரிடமும் கண்ணீர் இருக்கிறது. அப்படிப்பட்ட கண்ணீர் எல்லாம் புன்னகையாக மாறும் பொழுது புன்னகையை தேடி நாம் வந்து ஓட வேண்டும். புன்னைக்கு புன்னை சந்தோஷம், சிரி, ஆமாம், சிரிப்பு வருது, சிரிப்பு வருது, சிரிக்க சிரிக்க சிரிப்பு வருது. சின்ன மனுஷன் பெரிய மனுஷன் செயலை பார்த்தா சிரிப்பு வருது. இந்த மாதிரி சிரிப்பு வரக்கூடிய அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு. இங்கே நீ சிரிக்கும் பொன் சிரிப்போ ஆனந்த சிரிப்பு. எவ்வளோ பாருங்க. அந்த மாதிரி தான் கண்ணீர் எல்லாம் புன்னகையானால் கடமையின் வழியே நின்றிருப்போம். எங்கே போய்விடும் காலம், அது என்னையும் வாழ வைக்கும். நீ நீ இதயத்தை திறந்து விட்டால் அது உன்னையும் வாழ வைக்கும். அதுக்கப்புறம் பாருங்க, அருமையான ஒரு வரி. ஒரு சில பேர்கள் ஒரு சில நாட்கள், ஒரு சில பேர்கள் ஒரு சில நாட்கள் உண்மையின் கண்களை மூடி வைப்பார். பொறுத்தவரெல்லாம் பொங்கி எழுந்தே, பொறுத்தவரெல்லாம் பொங்கி எழுந்தே மூடிய கண்களை திறந்து வைப்பார். பொறுத்தவரெல்லாம் பொங்கி எழுந்தால் என்னாகும்? மூடிய கண்களை எல்லாம் திறந்து விடுவார்கள். அதுதான் இந்த இளைஞர்களை தான் நான் சொல்லுகிறேன். இளைஞர்கள், இளைஞ இளைஞர்கள், வாலிப பெண்களே, பொறுத்தது போதும், பொங்கி எழுங்கள். மூடி கிடக்கும் கண்களை எல்லாம் திறந்து விடுங்கள். ரொம்ப பேர் கண்களை மூடிக்கிட்டு பகுத்தறிவு இல்லாமல், கல்வறிவு இல்லாமல், முடியாமை, செயலாமை எல்லாம் ஆமை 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 போகணும், ஆமை ஆமை ஆமைன்னு சொல்லுவாங்க. ஆமை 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 பி ஆமை ஆமை புகுந்த வீடு உருப்படாதுன்னாங்க. அந்த ஆமை இல்லை அது. இயலாமை, முடியாமை, செயலாமை, இல்லாமை, அறியாமை, இப்படி ஏகப்பட்ட ஆமை இருக்குது. அதை அறிந்து கொள்ளுங்கள். இதை அறிந்து கொண்டு ஆமாம், இந்த சமுதாயம் என்ற இந்த சாக்கடை இருக்கு இல்லையா, உலகம் என்ற இந்த மகா மகாபெரும் சாக்கடை இருக்கு இல்லையா, இந்த சாக்கடையில் மூழ்கி போன ஊறி போன ஏழை மக்களின் கண்ணீரை, ஏழை மக்களின் கண்ணீரை அகற்ற வேண்டும், அதை நீக்க வேண்டும். அவர்களுக்கு அமைதியும் நிம்மதியும் பொருளாதாரத்திலும் சரி வாழ்வாதாரத்திலும் சரி அவர்கள் சிறந்து விளங்க இளைஞர்களும் வாலிப வாலிப பெண்களும் காரணமாக இருக்க வேண்டும். அவர்களை கை தூக்கி ஒரு க குழந்தைகிட்ட இந்த கத்த வண்டி நடவண்டி வாங்கி கொடுக்குற மாதிரி தான். அந்த குழந்தை சின்ன ஒரு குழந்தை நம்ம பெற்றுட்டா நடவண்டி வாங்கி கொடுப்போம், தள்ளிட்டே போவோமே, அந்த மாதிரி தான் இன்னைக்கு இந்த உலகம் இருக்குது. முதியவர்களாகட்டும் இல்லை படித்தவர்களாகட்டும் படிக்காதவங்களோட அரசன்லேருந்து ஆண்டி வர எல்லாருமே அப்படி தான் இருக்காங்க. இவங்களை தயவு செஞ்சு இளைஞர்களும் வாலிப பெண்களும் வழி நடத்த வேண்டும். அவர்கள் கண்ணீரை துடைக்க வேண்டும். அவர்கள் கண்ணீரை என்ன பண்ண வேண்டும்? அதான் அதான் கண்ணீரெல்லாம் புன்னகையானால் கடமையின் வழி நின்றிருப்போம். கடமையின் வழியை நம்ம நின்றுடுவோம். கடமை கண்ணியம் கட்டுப்பாட்டுக்குள்ளார நம்ம உள்ளே போயிடுவோம். அதன் படியே நம்ம வாழ வேண்டிய நிலை நமக்கு வந்துடும். அப்புறம் என்ன தாசோ அப்போ பார்த்து கொஞ்ச நேரத்துக்கு ஒரு சில பேர்கள் ஒரு சில நாட்கள் உண்மையின் கண்களை மூடி வைப்பார். ஒரு சில பேர்கள், ஒரு சில பேர்கள், எல்லாரும் சொல்ல முடியாது, ஒரு சில பேர்கள் அந்த உண்மையின் கண்களை மூடிக்கொண்டு தவறான பாதையில் போய் கொண்டிருப்பார்கள். அதை தான் நான் டபிள்யூ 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 என்கிறேன். ஆறு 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 சாத்தானின் உலகம், நரக, அது ஒரு மிகப்பெரிய நரகம். ஆமாம், கொடியவர்களின் கொள்ளை கூட்டம் இருக்குல்ல, கொள்ளை கூட்டம், அந்த கொள்ளை கொடியவர்கள் கொள்ளை கூட்டம் அல்ல, அவர்களுடைய அரசாங்கம் தான் அந்த W W W dot web இணையதளம், வலைத்தளம். இதில் இருந்து நீங்கள் வெளியில் வந்தால் மட்டும்தான் நீங்கள் உங்கள் இல்லை நீங்கள் வர முடியாது. யார் என்டோடு பயங்கரமாக நீங்கள் உள்ளே போயிட்டீங்க. கேன்சர் முத்தி போச்சு, கேன்சர் முத்தி போச்சு. இதை வந்து இயற்கை பார்த்து தான் சரி செய்ய வேண்டும். நான் ஏற்கனவே சொன்னது போல, ஆமாம் ஆமாம், நியாயத்தின் குறுக்கே வந்து யார் நின்றாலும் அது யாராக இருந்தாலும் இயற்கை தன் கடமையை சரியான நேரத்தில் சரியான விகிதத்தில் சரியான மெஷர்மெண்ட் வச்சு அவங்களுக்கு கண்டிப்பாக தீர்ப்பு தரும். அது நமக்கு நம்ம நாட்டில் இருக்கிற நீதிபதிகள், வக்கீல்கள், அரசாங்கம் அதெல்லாம் பெரியவங்க இல்லைங்க.
இயற்கை ஒரு பெரிய கோர்ட்டு, வேர்ல்டு கோர்ட், ஆமாம், செஷன்ஸ் கோர்ட்டு, அப்புறம் தான் court, high court, supreme court, world court, இதெல்லாம் விட ஒரு பெரிய கோர்ட்டு இருக்குது. அதுதான் இயற்கையின் கோர்ட். அந்த கோர்ட்டில் எல்லாரையும் வந்து நிற்க வச்சு அது கேள்வி கேட்கும். அப்போ வந்து நீ தடுமாற்றாமல் தடுமாறாமல் இருக்க வேண்டும் என்றால் பூலோகத்தில் உண்மையான ஒரு வாழ்வு நீ வாழ்ந்திருக்க வேண்டும். அப்படி நீ வாழவில்லையே என்றால் பாவத்தின் சம்பளமாகிய மரணத்தை படு பயங்கரமாய் இயற்கை தன்னுடைய தீர்ப்பாய், ஆமாம், பாவம் பண்ணவர்கள் எல்லாருக்கும் எல்லாருக்கும் அது கொடுத்துடும். அதுதான் உண்மை. அப்புறம் அது அந்த மூடிய கண்களை, என்னது மூடிய கண்கள், இந்த வ வலைதளத்தில் மூடிட்டு உள்ளே போயிட்டுங்க. அந்த கண்களை அந்த அந்த முகமூடியை கழட்டி போட்டுட்டு வெளியே வந்துடுங்க. மூடிய கண்களை திறந்து வைப்பார், பொங்கி எழுவார். யார் பொங்கி எழுவார்? வாலிபர்களும் இளைஞர்களும் பொங்கி எழுவார்கள். அந்த நாள் வரும். ஏனென்றால் இது அவர்களுடைய உலகம். இந்த உலகத்தை காக்க வேண்டியது, பாதுகாக்க வேண்டியது, தோளில் வைத்து சுமந்து கொண்டு செல்ல வேண்டியது கிழ பசங்க கிட்ட கிடையாது, இளைஞர்கள்கிட்ட இருக்கிறதுனால அவர்கள் எல்லோரும் கண்டிப்பாக பொங்கி எழுவார்கள். என்னது, பொறுத்ததெல்லாம் போதும் என்று பொங்கி எழக்கூடிய நாட்கள் வெகு விரைவில் இருக்கிறது. சுனாமி போல் அது வந்துக்கிட்டே இருக்கு, சூறாவளி காற்று போல் அது வந்துக்கிட்டே இருக்கு, எல் நீனோ லா நீனா மாதிரி அது வந்துக்கிட்டே இருக்கு, பேரிடர்கள் மாதிரி அது வந்துக்கிட்டே இருக்கு. இந்த உலகத்தை சுத்தம் செய்வதற்காக, தூய்மைப்படுத்துவதற்காக, தப்பானவர்களை தர மட்டமாகிறதுக்கு வந்துக்கிட்டே இருக்கு. ஸோ அப்படிப்பட்ட ஆமாம் ஒரு இதுங்க. அதனால தயவு செஞ்சு அம்மா, கால்கள் இருக்க கைகள் இருக்க கவலைகள் நம்மை என்ன செய்யும்? அதான் என்ன இருக்கு, கைகள் இருக்கு, கைகள் இருக்கு, கால்கள் இருக்கு. இப்படி இருக்கும்போது கவலைகள் நம்மளை வந்து என்ன செய்ய முடியும் சொல்லுங்க பார்க்கலாங்க. எல்லார்கிட்டையும் தான் சொல்கிறேன், எல்லார்கிட்டையும் தான் கேட்குறேன், என்னையே நானும் கேட்டுக்கிறேன். ஆமாம், நமக்கு கைகள் கொடுத்துருக்கு இயற்கை, கால்கள் கொடுத்துருக்கு நமக்கு இயற்கை. அதுக்கப்புறம் என்னங்க, நமக்கு எதுக்கு கவலை வேணும்? கவலை தேவை இல்லைங்க. உழைப்பது ஒன்றே மெய்யென கொண்டால், உழைப்பது மட்டும்தாங்க மெய். உழைப்புக்கு உழைப்பு என்பது உடலுக்கு ஆரோக்கியம் மட்டுங்க, உலகத்துக்கு ஆரோக்கியம், உலகத்துக்கு அந்த எல்லாருக்குமே ஆரோக்கியம் உழைப்பு. உண்பதற்கும் உடுத்துவதற்கும் தூங்குவதற்கும் போதுமான உழைப்பு போதும். ஆமாம், அதுக்கு உண்டான உழைப்பு போதும். ஸோ நம்ம அந்த ரொம்ப ஆமாம் ஆமாம் கை கால்கள் இருக்க கைகள் இருக்க கவலைகள் நம்மை என்ன செய்யும்? உழைப்பது ஒன்றே செயலென கொண்டால் நடப்பது நலமாய் நடந்துவிடும். எங்கே போய்விடும் காலம் அது என்னையும் வாழ வைக்கும்.
நீ இதயத்தை திறந்து விட்டால் அது உன்னையும் வாழ வைக்கும். இதுதாங்க வாழ்க்கை. எம்ஜிஆருடைய பாடல், எம்ஜிஆரோட வாயசை வாயசித்த பாடல், ஆமாம், எம்ஜிஆர் பா வாலி அவர்கள் எழுதி கொடுத்த பாடல் எவ்வளோ அருமையான ஒரு பாடல்கள், எவ்வளோ கருத்து இருக்குங்க. இன்றைக்கி பாடல்களெல்லாம் இந்த மாதிரி கருத்தையெல்லாம் தேடி பார்க்க முடியாது. பார்த்தீங்கன்னாக்கா எம்ஜிஆர் பாடலை மட்டுமே எடுத்துக்கொண்டு பாடிக்கொண்டு வருவார். வேறு பாடல்களில் நல்ல பாடல்கள்லாம் இருக்குது, நான் இல்லை சொல்ல மாட்டேன். பட் எம்ஜிஆர் பாடல்கள் போல தத்துவம் மிகுந்த கருத்து மிகுந்த பாடல்களை காண்பது அரிது. எவ்வளோ தத்துவ பாடல்கள் இருக்குது, எவ்வளோ இருக்குது. But anyway my dear beautiful peoples, இந்த அற்புதமான நாள், தினம் ஒரு தகவல் மாதிரி தினம் ஒரு வீடியோ நான் போட்டுட்ருக்கேன். உங்களுக்கு பிடிக்குமா பிடிக்காதா எனக்கு தெரியாது. பட் சொல்ல வேண்டியது என் கடமை. இயற்கை எனக்கு வந்து ஒரு கட்டளை தந்திருக்கிறது. ஆமாம், அறியாதோர், புரியாதோர், இயலாதோர், ஆமாம், ஏகப்பட்டவர்கள் இருக்காங்க. ஒன்றும் இல்லை, ஜஸ்ட்டு கண்ணு இல்லாதவங்க காது நல்லா கேட்குன்னு சொன்னாங்க, ஹெட்ஃபோனை போட்டுக்கிட்டு இதை கேட்கலாம், நிறைய விஷயங்கள் தெரியும். படிக்க தெரிந்தவர்கள் சில விஷயங்களை பார்த்து படித்து தெரிந்து கொள்ளலாம். ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் உலகத்தில் இருக்குது. ஸோ நம்ம வந்து மறுபடியும் எட்டு வயதுக்கு கீழே இருக்கிற குழந்தைகள் உத்தமர்கள், அவர்களின் உலகம் இந்த உலகம். நம்ம வந்து காடு வந்து வா வா சொல்லுது, வீடு போ போ சொல்லுது. என்ன சொல்லுது? காடு வா வா தாங்க, சுடுகாடு வா வான்னு சொல்லுது, வீடு போ போன்னு சொல்லுது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் ஏகப்பட்ட தவறுகளை செய்தே நாம் வந்திருக்கிறோம், வாழ்ந்திருக்கிறோம், பிறந்த நாள் முதல் இந்த நாள் வரை. ஸோ ஆமாம், இளைஞர்களுக்கும் வாலிப பெண்களுக்கும் வழி விட்டு விட்டு இந்த வயதானவர்களாகட்டும் எல்லாருமே அவங்கள வழி விட்டு நம்ம விலகிடணும், அவங்க வரட்டும். ஆமாம், ஒன்றும் வரட்டுங்க. நான் இங்கிலீஷ் படத்துலலாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சூப்பர் ஹீரோன்னு சொல்கிறாங்க, ஒரு அஞ்சு படம் பத்து படம் தான் நடிப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இரநூறு படம் நடிச்சுன்னுக்கிறான், அவனுக்கே புரியாது போல இருக்குது. ஆனால் அதே மூஞ்சி கல்யாணம் கட்டி வராங்கங்க, கல்யாணம் கட்டிட்டு வராங்க. அன்றைக்கி நைட்டு அவங்களுக்கு உள்ளார வந்து அந்த முகம் பிடிக்காம போயிடுது. அவன் வேற ஒரு பொண்ணு கூட ஓடிடுறான், அந்த கல்யாண பொண்ணு வேற ஒரு பையன் கூட ஓடிடுறான். அந்த அளவுக்கு சலிப்புத்தன்மை திருமணத்தில் இருக்கு. அந்த சினிமாவில் எப்படிங்க ஒரு நடிகை, ஒரு நடிகை அறுபது படம் நடிக்கிறான், அவனை போய் ரசிச்சுக்கினே இருக்கிறான். ஒரு நடிகை நூற்றி எழுபது படம் நடிக்கிறான், அவன் மூஞ்சியே ரசிச்சுங்கிறான். அப்படின்னா ரசனை எவ்வளோ குன்றி விட்டது பார்த்தீங்களா? என்னால் முடியாது. ஐயோ, எனக்கு ரசிப்புத்தன்மை அதிகம், பார்த்ததையே திருப்பிலாம் பார்த்துட்டு இருக்க முடியாது. இயற்கையை மட்டும் திருப்பி திருப்பி பார்ப்பேன். ஆனால் இயற்கையில் மாறுதல்கள் இருந்து கொண்டே இருக்கும், ஒரே மாதிரி இருக்காது. மேகம் ஒரே மாதிரி இருக்குமா? நீரலைகள் ஒரே மாதிரி இருக்குமா? ஆ சூரியனுடைய ஒளிக்கதிர்கள் ஒரே மாதிரி மாறுபட்டு கொண்டே இருக்கும். ஆமாம், ரெயின்போ மாறிக்கிட்டே, ரெயின்போ ஒரே கலராக இருக்கும். பட் அது எங்கெங்க மெம்பர்ஸ் உங்களுக்கு புரியாது, நான் ரொம்ப அறுக்கிறது தான் நினைக்கிறேன். So anyway, my dear beautiful peoples, my dear beautiful viewers, my dear beautiful childrens, இது ஒரு அற்புதமான ஒரு பாடல். நாளைக்கு மீண்டும் இன்னொரு பாடலில் நான் உங்களை சந்திக்கிறேன். ஒரு வீடியோவில் நம்ம வந்து மீட் பண்ணலாம். அனிவே நான் ஏதாவது தப்பாக பேசுகிறேன் அந்த மனுஷனுங்க. Thank you.